Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். 16 வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க மலேசிய அரசு முடிவு செய்துள்ளதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. உலகம் முழுவதும் குழந்தைகளை சமூக ஊடகங்களின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்க பல்வேறு நாடுகள் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் இதே போன்ற தடையை முன்மொழிந்துள்ளது. சமூக ஊடகங்களால் குழந்தைகளின் மனநலம் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்து முறைப்பாடுகள் எழுந்து வருகின்றன. இதனிடையே 16 வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களில் கணக்குகளை தொடங்கவோ பயன்படுத்தவோ ஆஸ்திரேலிய அரசு தடை விதித்துள்ளது. இது வரும் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இந்த நிலையில் 16 வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க மலேசிய அரசு முடிவு செய்துள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள புகார் பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த உறுப்பினர் அலி தப்தாவை குறிவைத்து நேற்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பொதுமக்களில் 5 பேர் உயிரிழந்துள்ளதோடு 28 பேர் படுகாயமடைந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு உறுதி செய்துள்ளது. இத்தாக்குதலை அடுத்து பாதுகாப்புக்காக அந்த இடத்தில் லெபனான் வீரர்கள் குவிக்கப்பட்டனர். கட்டடத்தின் மீது 3 ஏவுகணைகள் வீசப்பட்டதாக லெபனானின் உத்தியோகபூர்வ தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் அலுவலகம் இந்த தாக்குதலுக்கான உத்தரவை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்ட காலமாக பகை இருந்து வருகிறது. இந்த நிலையில் கரீபியன் கடற்பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அமெரிக்கா குவித்து வருகிறது. உலகின் சக்தி வாய்ந்த USS Gerald R Ford என்ற விமானம் தாங்கி போர்க்கப்பலையும் அனுப்பி வைத்துள்ளது. இது போருக்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இதனால் வெனிசுலா பதிலடி கொடுக்க ஆயத்தமாகி வருகின்றது. ஐரோப்பிய நாடுகளில் சமீப காலமாக விமான நிலையம், இராணுவ தளம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் ட்ரோன்கள் பறப்பது பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் நெதர்லாந்தின் வோல்கேல் விமானப்படை தளம் மீது ட்ரோன்கள் பறந்து தெரிய வந்தது. இதையடுத்து அவற்றை சுற்றி வீழ்த்த வான் பாதுகாப்பு படையினர் முயன்றனர். இதனையடுத்து யன்கோவன் விமான நிலைய வான்பகுதியிலும் சில ட்ரோன்கள் பறந்தன. எனவே பாதுகாப்பு கருதி விமான சேவை சில மணி நேரம் துண்டிக்கப்பட்டது. அடுத்தடுத்து பறந்த ட்ரோன்களால் அங்கு பரபரப்பும் நிலவியது.
இஸ்ரேல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு பல்வேறு உதவி நிறுவனங்கள் உதவி செய்து வந்தன. மனிதாபிமான அடிப்படையில் உணவுப் பொருட்கள், மருந்துகள் போன்றவற்றை வழங்கி வந்தன. இதில் காசா மனிதாபிமான பவுண்டேஷன் போன்ற என்ற நிறுவனமும் ஒன்று இருந்தது. இந்த நிறுவனம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு நிறுவனம் என சர்ச்சைக்குள்ளானது. கடந்த 6 வாரத்திற்கு முன்னதாக இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனால் விநியோக மையங்களை மூடியது. இந்த நிலையில் காசாவில் நிறுவனம் மூடப்படுவதாக அறிவித்துள்ளது. காசா மக்களுக்கு உதவி வழங்குவதற்கு ஒரு சிறந்த வழி இருக்கிறது என்பதை காட்டும் எங்கள் பணியில் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் பெசாவரில் உள்ள துணை இராணுவத்தின் தலைமையகம் மீது திங்கட்கிழமை காலை பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தை உறுதி செய்துள்ள பெசாவர் நகரின் காவல்துறை அதிகாரி, அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு படை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் துணை இராணுவ படை பிரிவுகளில் ஒன்றான பெடரல் கான்ஸ்டபிளரியின் தலைமையகம் பெஷாவரில் அமைந்துள்ளது. பெடரல் கான்ஸ்டபிளரியின் தலைமையகம் வெளியே நேற்று காலை தற்கொலை படை தாக்குதல் நடந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் ஞாயிற்றுக்கிழமை வான்வழி தாக்குதல் மேற்கொண்டது. குறித்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 21 பேர் காயமடைந்தனர். இஸ்ரேல் காசா போரில் ஹமாஸ் படையை லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா படை ஆதரித்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா படைக்கும் இடையே மோதல் நடைபெற்று வந்தது. கடந்த ஆண்டு நவம்பரில் இருதரப்புக்கும் இடையே சண்டை நிறுத்தம் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் ஹிஸ்புல்லா படையை குறிவைத்து லெபனானில் அவ்வப்போது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டு வருகிறது. தாய்வான் விவகாரத்தில் ஜப்பானின் இராணுவ தலையீட்டுக்கு ஆதரவான அந்நாட்டு புதிய பிரதமரின் கருத்துக்கள் எல்லையை மீறிவிட்டன என்று சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி கண்டனம் தெரிவித்துள்ளார். தாய்வான் மீது சீனா கடற்படை முற்றுகை அல்லது ஒரு ஏதேனும் இராணுவ நடவடிக்கை எடுத்தால் ஜப்பான் இராணுவ பதிலடி கொடுக்கும் என்று ஜப்பான் பிரதமர் சனே தகாஜி அண்மையில் கூறியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்து சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி வெளியிட்ட அறிக்கையில், ஜப்பான் பிரதமரின் கருத்துக்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. ஜப்பானின் தலைவர்கள் தாய்வான் விவகாரத்தில் இராணுவ தலையீடு செய்ய தூண்டும் தவறான செய்தியை பகிரங்கமாக அனுப்பியுள்ளனர். அவர்கள் பேசக்கூடாததை பேசியதுடன் மீறக்கூடாத எல்லையை மீறிவிட்டனர். ஜப்பானின் நடவடிக்கைகளுக்கு சீனா உறுதியாக பதிலளிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இராணுவ விசாரணைகளில் கமாஸ் பல ஆண்டுகளாக IDF தளங்கள் மற்றும் டேங்கிகள் குறித்து உளவுத்துறை தகவல்களை மிக நுணுக்கமாக சேகரித்து தெரிய வந்துள்ளது. 2500 பேர் கொண்ட இந்த பிரிவு வீரர்களின் சமூக ஊடக பதிவுகளை கண்காணித்துள்ளது. வாட்ஸ்அப் குழுக்களில் ஊடுருவியும் உள்ளது. மேலும் பணியாளர்களை கண்காணிக்க ஆயிரக்கணக்கான போலி கணக்குகளையும் உருவாக்கியுள்ளது. மெர்காவா மார்க் 4 தொட்டியில் கவனம் செலுத்தியுள்ளது. இதில் அக்டோபர் 7 அன்று நகஸ் ஒஸ்தளத்தில் 53 பேர் கொல்லப்பட்ட தாக்குதல்களின் போதும் பயன்படுத்தப்பட்ட ஒரு மறைக்கப்பட்ட கொலை சுவிட்ச் அடங்கும் சுரங்கத்தையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கமாஸ் அதன் உயரடுக்கு நுக்பா படைக்கு பயிற்சி அளிப்பதற்காக IDF தளங்களின் மெய்நிகர் ரியாலிட்டி சிமுலேட்டர்களையும் உருவாக்கியுள்ளது. IDF all Pentagon என்று அழைக்கப்படும் காசாவில் உள்ள ஒரு சுரங்கப்பாதை வளாகம் விரிவான வரைபடங்கள், தரவுத்தளங்கள் மற்றும் இஸ்ரேலிய இராணுவ உபகரணங்களின் முழு அளவிலான மாதிரிகளையும் அங்கு கமாஸ் பதுக்கி வைத்துள்ளது. பிரித்தானியாவில் விவசாயிகள் நேற்று போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். வடக்கு லிங்கன்சயரில் உள்ள A160 உட்பட பிரதான வீதிகளில் டிராக்டர்களை ஓட்டிச் சென்று விவசாயிகள் போராட்டம் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாரம் சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் நீதியமைச்சர் ரேசல் ரீவ்ஸ் குடும்ப பண்ணை வரி விதிக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. டோவர் ஜலசந்தி மற்றும் ஆங்கில கால்வாயில் ரஷ்ய போர்க்கப்பலின் நடவடிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் ரஷ்ய கப்பல்களின் அச்சுறுத்தல் 30% அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் பாதுகாப்பு செயலாளர் கோன் கிலி சமீபத்தில் ரஷ்ய உளவு கப்பலான யந்தர் இங்கிலாந்து கடல் எல்லைக்கு அருகே விமானிகளை நோக்கி லேசர்களை காட்டி அச்சுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். நாங்கள் உங்களை பார்க்கின்றோம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த அச்சுறுத்தல்களை தொடர்ந்து வடக்கு அட்லாண்டிக் மற்றும் ஆர்க்டிக்கில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ரோயல் விமானப்படை B-8 போலிஸ்டான் விமானங்களை பிரித்தானியா அனுப்பி வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டுக்காக ஏமனில் உள்ள சனா நீதிமன்றம் 17 பேருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. இவர்கள் அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியாவின் உளவுத்துறைகளுக்கு தகவல்களை பகிர்ந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 17 பேருக்கு கவுதி நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. மேற்கு ஏமனில் உள்ள கவுதி அதிகாரிகள் குற்றவாளிகளை பகிரங்கமாக தூக்கிலிட விரும்புகிறார்கள். மேலும் இருவருக்கு சிறை தண்டனையும் விதித்துள்ளார்கள். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.